வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். வணக்கம், வாழ்க வளமுடன். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை யாருடைய நட்சத்திரம்? ஆருத்ர நட்சத்திரம். சிவனுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஈசனுடைய நட்சத்திரமே ஆருத்ர நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரம் ராகுவினுடைய ஆதிக்கமுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாசி மாதத்தில் எப்பேற்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது? வெற்றிக்குரிய வாய்ப்புகள் பெறுவார்கள். கல்வியில் மிக கவனம் வேண்டும். உடல் உழைப்பு ரொம்பவும் வேண்டும். தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத விஷயங்கள் தலையீடு வேண்டாம். இப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அத்தனை பேருக்குமே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஓடும். ரொம்ப இப்பயே வான் பண்ணுற ரொம்ப நிதானம் தேவை. இந்த ஒரு மாதம் நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்பு முழு வெற்றியை தந்துவிடும். சோம்பலை விடணும். முதல் இந்த நட்சத்திரக்காரங்க இந்த மாசி மாதத்தில் எதை விடணும்? சோம்பலை விடணும். திட்டமிட்டு ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அதில் உடல் உழைப்பு அதிகமாக செலுத்துகிற மாதிரி இருக்கணும். காலையில் எழுந்திருக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுக்கிறது நல்லது. யாருக்கு? மாணவர்களுக்கு. எதிர்பார்த்த மாதிரி நிதிநிலை உயரும், அதை சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. புதிய தொழில் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு சே தொடங்கும் பொழுது அதில் ரொ ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசிக்கிறது நல்லது. தேவை தெரியாத ஒரு புதிய தொழிலை செய்ய வேண்டாம். தெரிஞ்ச தொழிலை திறமையாக செய்யுங்க. தெரியாத தொழிலை காலை வச்சுன்னு மாட்டின்னு அல்லல் பட வேண்டாம். வீடு அமையக்கூடிய வாய்ப்பு. ஏற்கனவே இருந்த வீடுகள் பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கோ அல்லது மேல் மாடி கட்டக்கூடிய அமைப்பு தரும். சுப விரயம் சொல்லலாம். பணி இடத்துல வந்து மாற்றங்கள் தருவதற்கோ, பணியை வேற ஒரு பணியை அமர்வதற்கோ அல்லது இடமாற்றம் தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சில மன சங்கடங்கள், மன சச்சரவுகள், மனக்குழப்பங்கள் வரும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அந்த எந்த யார் விட்டு கொடுத்து போகணும்? நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும். கணவர் திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தால் அவர் விட்டு கொடுத்து போகணும். மனைவி திருவாதிரையாக இருந்தால் அவங்க விட்டு கொடுத்து போகணும். இந்த காலகட்ட இந்த மாதத்தில் வந்து விட்டு கொடுத்து போகும் பொழுது அவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில் ரொம்ப ஒற்றுமை அதுக்கு அதிக அளவில் ஏற்பட ஆரம்பிக்கும். இவர்களை எதிலும் பார்த்தீங்கன்னா தெளிவான சிந்தனை வரும். மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். நிதானத்தை கடைபிடிங்க. உங்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் வேண்டியது என்ன? நிதானம், யோசித்தல், சமயோஜித புத்தி, தெளிவு. இது இருந்துட்டாலே போதும். விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை. இவர்களை பொறுத்த வரைக்கும் சிவன் வழிபாடும் செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்தில் அம்மன் வழிபாடு மிக அற்புதமான பலனை தந்துவிடும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.